Welcome to Positive Vibe Seetha. இன்றைக்கி தக்காளி ரசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
தக்காளி ரசத்துக்கு புளியை கொஞ்சம் கரைச்சின்னு இருக்கேன். தக்காளி போட்டிருக்கேன், ஒரு ஒன்றரை தக்காளி போட்டிருக்கேன், மீடியம் இல்லை. அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி, ரசப்பொடி பண்ணாதனால சாம்பார் பொடி போடுறேன் ஒன்றரை ஸ்பூன். பெருங்காயம் சின்ன கட்டி போட்டுட்டேன். இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் மிளகு ஜீரக பொடியை போட்டுட்டு பருப்பு தண்ணி விட்டுற போகிறோம். அப்புறம் கொத்தமல்லி போட்டு கடுகு தாளித்து கொடுப்போம். அவ்வளோதான் ரசம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கொதிக்கிட்ட போகிறோம். கொதிச்சுட்டு இப்போது ஜீரக பொடி போட்டுடலாம். நம்ம காரத்தை தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கசந்து போயிடும். பருப்பு வெறும் தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருங்க, பருப்பு தண்ணி, அதை விட்டுடலாம். அவ்வளோதான். இப்படி நுரைச்சி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு கடுகு தாளிச்சிட வேண்டியது தான். ரசம் ஒரு கொதி வந்துடுத்து, நுரைச்சி கத்த கொத்தமல்லியும் போட்டு கடுகு தாளித்து குடிச்சது, நெய்யில் தாளிச்சிட்டேன், முடிஞ்சிடுது.
இப்போது தக்காளி ரசம் ரெடி. Thank you friends.